Hi friends, welcome back to Swamys Kitchen. நாம் இன்னைக்கு பார்க்க போகிற ரெசிபி இலை கொழுக்கட்டை. அதாவது சின்ன குழந்தைகளுக்கு மிகவும் பிடிக்கும். இது ரவையும் பழமும் வச்சு செய்திருக்கேன். ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கும். பாருங்க, இதை எப்படி செய்தலான்னு பார்த்துருவோம். தேவையான பொருளையும் பார்த்துடலாம். நான் நேந்திரம் பழம் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த பழம்னாலும் எடுத்துக்கலாம். பெரிய பழத்தில் எடுத்துக்கிடுங்க. பெரிய பழம் இல்லைன்னா சின்ன பழத்தில் ரெண்டு மூணு இல்லைன்னா எடுத்துக்கிடுங்க. இப்போ இதை தோல் எடுத்து பொடியாக கட் பண்ணி வச்சுக்கலாம். அது ஒரு சைடில் இருக்கட்டும். இப்போ ஒரு பாத்திரத்தில் ஒரு கப்பு நாட்டு சக்கரை எடுத்திருக்கேன். ஒரு கப்பு தண்ணி விட்டு அதை நல்லா கரைச்சி வச்சுக்கிடணும். உங்களுக்கு அடுப்பு வெல்லம் இருந்தேன்னா அடுப்பில் வச்சு கரைச்சி எடுத்துக்கிடுங்க. பாகுபதம் எதுவும் பார்க்க வேண்டாம். நல்லா கரைஞ்சி வந்தால் போதும். இப்போ இது நல்லா கரையிட்டு அதிலேருந்து ஒரு சைடில் இருக்கட்டு. இப்போ அடுப்பில் கடாயை வச்சு ஒரு டீஸ்பூன் நெய் விட்டுருங்க. நெய் காஞ்சதும் முந்திரி பருப்பு, இது வந்து வறுத்த முந்திரி பருப்பு தான். அதனால் நான் இதை காஞ்ச திராட்சையும் உடனே போட்டுறேன். காஞ்ச திராட்சை உப்பி வந்ததும் நம்ம எடுத்துடலாம். நான் கருப்பு திராட்சை போட்டிருக்கேன். இதை எடுத்துருவோம். இப்போ எடுத்துடலாம். இப்போ அதே நெய் கூட கூட கொஞ்சமாக நெய் சேர்த்து நம்ம கட் பண்ணி வச்ச நேந்திரம்பழத்தை போட்டுருவோம். நேந்திரம்பழத்துக்கு பதில் நீங்கள் எந்த பழம்னாலும் எடுக்கலாம். நேந்திரம்பழம்னா கொஞ்சம் வாசனையோடு இருக்கும். இப்போ நல்லா வதங்கி வரணும். வதங்கி வந்த உடனே ஒரு அரை கப்பு தூண தேங்காய், நம்ம எந்த கப்பில் வெல்லம் எடுத்தோமோ அதே கப்பில் தான் எடுத்திருக்கேன். அதில் அரை கப்பு தேங்காய் போட்டு கொஞ்சம் வறுத்து விட்டுருங்க. நல்லா வாசனை வரும் வரைக்கும் வறுத்துக்கிட்டு ஒரு ஒரு கப்பு ரவை, நம்ம எந்த கப்பில் வெல்லம் எடுத்தோமோ அதே கப்பில் ரவை, பாம்பே ரவைன்னு சொல்லுவோம் இல்லை, அந்த ரவை எடுத்து நல்லா வறுத்து விட்டுருங்க. நான் வறுத்த ரவை தான் எடுத்திருக்கேன். நீங்கள் வறுக்காத ரவை எடுத்துக்கிட்டு இருந்தால் கூட கொஞ்சம் நேரம் வறுத்து எடுத்துருங்க. பாருங்கள், எல்லாம் நல்லா வறுபட்டு வரட்டு. நல்லா வறுபட்டு வந்தோடனே ஒரு பிஞ்சு உப்பு போட்டு நல்லா கிளறி விட்டுருங்க. நல்லா கிளறி விட்டுட்டு ஒரு கால் டீஸ்பூன் ஏலக்காய் பொடி போட்டு அதுக்கு மேலே நம்ம கரைச்சி வச்ச நாட்டு சக்கரை தண்ணியை விட்டுருவோம். இங்கே வெள்ளை தண்ணி அடுப்பில் வச்சு கரைச்சி வச்சுருந்தீங்கன்னா அதை அந்த நேரத்தில் விட்டுருங்க. விட்டு நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. நல்லா கெட்டியாக வரும். இந்த ரவை முக்கால் பதம் நல்லா வெந்துடும். நம்ம மீதி வந்து நம்ம கொழுக்கட்டை அவிக்கிச்சமையும் நல்லா வெந்துடும். இப்போது நம்ம வறுத்து வச்ச முந்திரியும் திராட்சையும் போட்டுருவோம். போட்டு நல்லா கிளறி விடுங்க. நல்லா இறுகி வரட்டு. பாருங்கள், நல்லா வந்து இறுகி வந்தாச்சு. இப்போ நம்ம இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிடுவோம். நல்லா ஆறட்டு. பாருங்கள், இதை மாற்றியாச்சு. இப்போ இதை மூடி வச்சுருங்க. கொஞ்சம் நேரம் நம்ம கை பொறுக்கும் சூடு வரட்டு. பாருங்கள், இப்போ கை பொறுக்கும் சூடு வந்துட்டு கையில் தண்ணியை நனைச்சிக்கிட்டு நீங்கள் நல்லா பிசைஞ்சு விடுங்க. நல்லா பண்ணால் தான் நல்லா சாஃப்டாக இருக்கும். நல்லா பிசைஞ்சு வச்சுருங்க. அப்படின்னா தான் நல்லா சாஃப்டாக இருக்கும் இந்த கொழுக்கட்டை. பாருங்கள், இப்போ நான் வாழை இலை எடுத்திருக்கேன். வாழை இலையை தீயில காட்டி வாட்டி வச்சுருக்கேன். நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கேன். நீங்களும் இதே போல் வச்சுடுங்க. உங்களுக்கு வாழை இலை இல்லைன்னா பூவரசு இலை, வேறு என்ன இலை இருந்தாலும் எடுத்து வச்சுக்கலாம். கையிலேயே உருட்டியும் வச்சுக்கலாம். அப்படி இப்போ நான் இதில் வச்சு இப்படி வச்சுறேன்.
பாருங்கள், இதை அப்படியே மடித்து வச்சுருங்க, வெளியே வராமல் இருக்கிறதுக்கு. நம்ம தீயில வாட்டி இருக்கிறதுனால நல்லா அழகாக மடிக்கிறதுக்கு வரும். பாருங்கள், இப்படியே நம்ம எல்லாம் மடித்து வச்சிடலாம். நான் என்ன ஒன்று மடித்து காணிக்கேன். உங்களுக்கு என்ன ஷேப்லனாலும் வை வச்சு எடுக்கலாம். இது நல்ல வாசனையாட்டு இருக்கும். உங்களுக்கு இனிப்பு கூடுதல் வேணான்னா கூட கொஞ்சம் போட்டுக்கிடுங்க. ஒன்றரை கப்பு வரை போடலாம் இனிப்பு. இது மீடியமாக இருக்கும் இந்த இனிப்பு. இப்போ நான் எல்லாம் வச்சாச்சு. இப்போ நம்ம இட்லி தட்டில் எடுத்து வச்சிடலாம். இட்லி பானையில் தண்ணி விட்டு கொதிக்க வச்சுருங்க. இப்படி ஒவ்வொன்றா அடிக்கிறங்க. மேலே மேலே வச்சு பாருங்கள், இப்படி வச்சு அடுக்கி வைங்க. இப்போ இட்லி பானையில் தண்ணி கொதிச்சுட்டு அதில் தூக்கி வச்சிடலாம். ஒரு பத்து நிமிஷத்தில் நல்லா வெந்துடும். நல்லா வாசனையாக இருக்கும். பத்து இல்லைன்னா ஒரு பன்னிரெண்டு நிமிஷம் வைங்க. பாருங்கள், ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் பார்க்க நல்லா வெந்திருக்கு. நல்லா வாசனையாக இருக்கும். சீக்கிரம் வெந்துடும் இது. பாருங்கள், இப்போ எல்லாம் வெளியே எடுத்துடலாம். நல்லா சூடாக இருக்குது. நல்லா ஆறின பிறகு எடுங்க. சூடோடு எடுத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கும். கொஞ்சம் ஆறின பிறகு எடுத்தால் தான் நமக்கு பிரிக்கவும் முடியும். பாருங்கள், நல்லா சாஃப்டாக இருக்கும். நல்லா ஆறின பிறகு பிரித்து எடுங்க, அப்படின்னா தான் உதிராமல் இருக்கும். பாருங்கள், இப்படியே நம்ம எல்லாம் பிரித்து எடுத்துடலாம். பாருங்கள், நான் இதில் ஒன்று சாப்பிட்டு பார்த்தேன். கொஞ்சம் இனிப்பு குறைவாக தான் இருக்குது. அதனால் நீங்கள் கூட ஒரு அரை கப் வரை இனிப்பு போட்டுக்கலாம். இது மீடியமாக இருக்குது. கொஞ்சம் கூட போட்டால் இதோட நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இவ்வளோ சாஃப்டாக இருக்குது. இதே போல் நீங்களும் செய்து பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.